அனைவருக்கும் வணக்கம். நாம் இருவரும் ஞானிகளாகிய ஜனக மன்னன் மற்றும் அஷ்டவக்ரருக்கு இடையிலே நடைபெற்ற ஞானசாதனம் குறித்தான உரையாடல் நூல் தொகுப்பாகிய அஷ்டவக்ர கீதையை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒழுக்கம் தவறாது வாழ வேண்டியது அவசியமாகிறது. அதன்றியும் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய நிலைப்பாடுகளை குறித்து சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டியது அவசியமாகிறது. ஞான சித்தியை பெற வேண்டும், மோட்சத்தை பெற வேண்டும் என்று கருதக்கூடியவன் அதற்கான தகுதியை நாம் எந்த அளவு வளர்த்து கொண்டிருக்கிறோம் என்பதை அவ்வப்போது பரிசோதனை செய்து பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அஷ்டவக்ரர் சொல்லக்கூடிய விதிமுறைகளை எல்லாம் அலசி ஆராய்ந்து பார்த்தால் நமக்கு ஞானம் பெறுவதற்கான பக்குவம் இருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொண்டு விடலாம். அஷ்டவக்ரர் தொடர்ந்து முத்திக்கான தகுதி பெற்றிருப்பவன் எப்படி இருப்பான் என்பதை பற்றி சொல்லுகிறார். இன்றைய பதிவிலேயும் அருமையான விளக்கங்கள் வருகின்றன. அவன் வணங்கப் பெருங்கால் மகிழ்தலும் வைதலுறுங்கால் வெகுளலும் செய்யான், சாவின்பா சற்றும் பதறான், வாழ்க்கையிலும் களியான். சரியான பக்குவத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒரு யோக சாதகன் எப்படி இருப்பான்? மற்றவர்கள் அவனை போற்றி புகழ்கிறார்கள் என்பதற்காக எக்காரணத்தை கொண்டும் அதற்கு அவன் மகிழ்ச்சியை தெரிவிப்பதில்லை. சரி, யாராவது அவனை தூற்றுகிறார்கள், ஏசுகிறார்கள் என்றால் அதற்காக அவன் கோபப்படுவதோ வருத்தப்படுவதோ கிடையாது. மரணத்தை பார்த்து அவன் சிறிதளவும் அஞ்சமாட்டான். அதே நேரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை நீடித்துக் கொண்டிருப்பதை பற்றியும் அவன் பெரிதாக ஆனந்தம் கொள்ள மாட்டான். எல்லாவற்றையும் சமமாக பார்க்கக்கூடிய பக்குவம் கொண்டவனாக அவன் இருப்பான். இதுதான் யோக வெற்றி பெறுவதற்கான தகுதியும் அடையாளமுமாக இருக்கிறது. எந்த காரணத்தை கொண்டும் எந்த ஒன்றினிடத்திலும் முழுமையாக பிடிப்பை காட்டிவிடக்கூடாது. இந்த உலக வாழ்க்கை மாயை. நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் மரணம் என்னவோ வரத்தான் போகிறது. அந்த மரணத்தை எவ்வாறு மாற்றியமைத்துக் கொள்வது என்பது குறித்தான பயிற்சிகளை செய்யும் போது அதன் விளைவுகள் எவ்வாறு இருக்கும் என்கிற எண்ணம் ஏற்படுவது வாடிக்கை. ஆனால் ஒரு உத்தமமான ஞான சாதகன் விளைவுகளை பற்றியும் கூட சிறிதளவும் கவலை கொள்ள மாட்டான் என்று அஷ்டவக்ரர் சொல்லுகிறார்.
மரணத்தை பார்த்து அஞ்சுவதும் இல்லை, வாழ்க்கை நீண்டு கொண்டிருப்பதற்காக மகிழ்வதும் இல்லை. நம்மை ஒருவர் போற்றுகிறார், புகழ்கிறார் என்பதற்காக ஆனந்தம் கொள்வதில்லை, ஒருவர் ஏசுகிறார் என்பதற்காக வருத்தம் கொள்வதும் இல்லை. இப்படிப்பட்ட நிலையை கொண்டிருக்கக்கூடிய ஒருவன்தான் ஞானத்தை பெறுவதற்கு தகுதியானவன் என்று அஷ்டவக்கரர் கூறுகிறார். புத்தி அமைதி உற்றவன் ஜனக்கூட்டத்திற்கோ காட்டிற்கோ ஓடமாட்டான். அவன் எங்கெங்கும் சமனாய் உள்ளவாறே நிலை நிற்பான். இது முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. புத்தியிலே அமைதி என்பது ஏற்பட வேண்டும். மனதின் நான்கு கூறுகள் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்றாகின்றன. புத்தி என்பது புலன்கள் வழியாக காணக்கூடிய, கேட்கக்கூடிய, சுவைக்கக்கூடிய, உணரக்கூடிய விடயங்களை குறித்து ஆராய்வதிலேயே காலத்தை கழிக்கிறது. இப்படிப்பட்ட புலன்கள் வழியிலே பார்க்கக்கூடிய இந்த உலகத்தை குறித்து ஆராயக்கூடிய நிலை என்பது நிச்சயமாக அவஸ்தையை தரக்கூடியது. எனவே புத்தியை கொண்டு இந்த உலகத்தை பற்றிய ஆராய்ச்சியை நிறுத்த வேண்டும். இப்படிப்பட்ட பக்குவம் என்பது வந்துவிட்டால் மனிதர்கள் அதிகம் இருக்கக்கூடிய இடத்திலே இருந்தாலும் சரி, அல்லது காட்டிற்கு சென்றாலும் சரி, எங்கு இருந்தாலும் அவன் சமநிலையிலேயே இருக்க பழகியவனாக மாறிப்போவான். ஜனக்கூட்டம் தேவையில்லை, தனித்திருக்க வேண்டும், நான் காட்டிற்கு போகிறேன் என்று அவன் ஓடமாட்டான். காட்டிற்கு சென்றாலும் மனிதர்கள் அடையிலே இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை கொண்டவனாகவும் இருக்க மாட்டான். காடோ நாடோ எல்லாமே அவனுக்கு சமமாகவே இருக்கும். அவன் எங்கெங்கு சென்றாலும் சமநிலை உள்ளவனாகவே இருப்பான். இதைத்தான் அஷ்டவக்கரர் சொல்லுகிறார். இதை அறிவுபூர்வமாக ஆராய்ந்து பார்க்கும்போது துன்பங்களுக்கெல்லாம் புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலகத்தின் விஷயங்கள்தான் துன்பத்தை தருகின்றன என்பதை புரிந்து கொள்ளலாம். தத்துவ அனுபவ ஞானமாம் உள்வாங்கிக் கொண்டு மனத்தகத்தினின்று பல்வகை ஆலோசனைகளாம் முட்களை வெளியெடுத்தேன். தான் ஞானம் பெற்றது எப்படி என்பதை பற்றியும் தன்னுடைய அனுபவத்தை பற்றியும் அஷ்டவக்கரர் இங்கே ஜனகருக்கு சொல்லி வருகிறார். உண்மையிலேயே வெறும் புத்தக அறிவை மாத்திரம் வைத்திருக்கக்கூடியவன் உண்மையான ஞானத்தை அடைய முடியாது. நிச்சயமாக பட்டறிவு என்கிற அனுபவ அறிவு அவசியமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அனுபவ அறிவை கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் தான் மகான்கள் போற்றப்படுகிறார்கள். அஷ்டவக்கரரின் வார்த்தைகள் எல்லாம் ஜனகனுக்கு ஏற்புடையதாக இருப்பதற்கு காரணம் அனுபவபூர்வமாக அஷ்டவக்கர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான். பல வகையான ஆலோசனைகள் மனதிலே முட்களாக மாறிவிடும்.
எளிமையாக ஒருவன் பயணிக்க விரும்புகிறான் என்று வைத்துக் கொள்வோம். வெறுங்காலிலே நடக்கக்கூடிய அவனுக்கு பாதையிலே ஏராளமாக முட்கள் இருந்தால் அவன் பயணம் தடைப்பட்டு போகும். பயணத்தை அவனால் சீராக தொடர முடியாது. பயணிக்கக்கூடிய பாதையிலே இருக்கக்கூடிய முட்கள் எவ்வாறு நம்முடைய பயணத்திற்கு தடையாக இருக்கின்றனவோ அதுபோல இந்த உலக அனுபவங்களை உள்வாங்கிக் கொண்டு விட்டால் அது முட்பாதையிலே பயணிப்பதைப் போல நம்முடைய ஞான பயணத்திற்கு தடையாக மாறிப்போகும். உலக ஞானம் என்பது முட்கள் நிறைந்த பாதையைப் போல நமக்கு காட்சி கொடுக்கிறது என்று அஷ்டவக்கரர் சொல்லுகிறார். அது காரணமாக புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலகம் என்பதை முட்கள் நிறைந்த காடுகளாக கருதி முட்களை அப்புறப்படுத்தி நான் சரியான பாதையிலே பயணித்தேன். அது காரணமாகவே ஜனகமன்னா உனக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அளவிற்கு எனக்கு பக்குவம் ஏற்பட்டது என்று அஷ்டவக்கரர் குறிப்பிடுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடுவது பெரிதல்ல. அந்த பயிற்சியிலே ஈடுபடும் போது நாம் எந்த அளவிற்கு பக்குவப்பட்டிருக்கிறோம் என்பதை பற்றி ஆராய வேண்டியது அவசியமாகிறது. கண்களால் ஒன்றை பார்க்கிறோம். அந்த ஒன்றை பற்றி மனம் ஆலோசனை செய்ய ஆரம்பிக்கிறது. புத்தி கேள்வி கேட்கிறது, மனம் பதில் சொல்கிறது. இப்படியே அது விரிந்து கொண்டே செல்கிறது. இதை நம்முடைய அனுபவத்திலே நாம் பார்க்க முடியும். அமைதியாக ஓரிடத்திலே அமர்ந்திருந்து தியானம் செய்ய நாம் முயற்சி செய்கிறோம். அப்படி தியானம் செய்யும் போது தூரத்தில் இருந்து ஏதோ ஒரு பறவை கூவக்கூடிய சப்தம் கேட்கிறது. உடனே அந்த பறவையை பற்றியதான சிந்தனை வருகிறது. ஓஹோ, இந்த பறவை செம்போத்து பறவை. இந்த செம்போத்து பறவையினுடைய கண்கள் சிவப்பாக இருக்கும். இந்த பறவையின் உடல் அமைப்பு என்பது மரக்கலரிலே இருக்கும். இந்த நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த பறவை காடுகளின் தொடக்கத்திலே இருக்கும், அடற்காற்றுக்குள்ளே செல்லாது. அப்படி இந்த பறவை தன்னுடைய கூடுகளை எல்லாம் மிக திறமையாக கட்டிக்கொள்ளும். அந்த கூட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய முட்டைகளுக்கோ குஞ்சுகளுக்கோ எந்த விதமான ஆபத்தும் ஏற்படக்கூடாது என்பதற்காக சஞ்சீவி என்று அழைக்கப்பட்ட ஒரு மூலிகை செடியினுடைய வேரை கொண்டு வந்து அந்த கூட்டிலே வைக்கும். அந்த கூட்டிலே இருக்கக்கூடிய சஞ்சீவி வேரின் மகத்துவம் காரணமாக எதிரிகளாக இருக்கக்கூடிய வேறு எந்த ஜீவராசிகளாலும் தன்னுடைய கூட்டிற்கு தொல்லை வராது என்று அந்த செம்போத்து பறவை பாதுகாப்பு உணர்வுக்காக இதை வைத்திருக்கும். இப்படி செம்போத்து பறவை கூவிய அந்த நிமிடத்திலேயே செம்போத்து பறவையை பற்றியதான இத்தனை விதமான விளக்கங்களும் நமக்குள்ளே வர ஆரம்பிக்கும்.
தூரத்திலே ஒரு உணவு சமைக்கக்கூடிய மணம் வருகிறது. அந்த மணத்தை நுகர்ந்த மாத்திரத்திலே இது போன்ற ஒரு உணவை என் தாயார் எனக்கு சமைத்துக் கொடுத்தார், அது மிகவும் ருசியாக இருந்தது. இப்போது என் தாரம் இப்படி ஒரு அருமையான உணவை சமைத்துக் கொடுப்பதில்லை. ஒரு சமயம் நான் வெளியூர் சென்றிருந்த போது அந்த உணவகத்திலே உணவருந்தினேன். அங்கே இது போன்ற ஒரு சுவை கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு வேறு எந்த உணவகத்திலும் எனக்கு இந்த சுவை கிடைக்கவில்லை என்று ஒரு உணவின் மணம் என்கிற ஒன்று வந்த மாத்திரத்திலேயே அது குறித்தான பற்பல விதமான சிந்தனைகள் நமக்குள்ளே கிளம்ப ஆரம்பிக்கின்றன. தியானம் செய்யக்கூடிய நிலை தவறி போகிறது. இது எல்லாம் நம்மில் பலருக்கும் அனுபவமாக இருக்கக்கூடியதுதான். இதை இங்கே அஷ்டவக்ரர் மனத்தகத்தை ஏற்படக்கூடிய முட்கள் என்று குறிப்பிடுகிறார். இந்த முட்கள் காரணமாகவே குழப்பங்கள் ஏற்படுகின்றன. எனவே மனதிலே பற்பல விதமான எண்ணங்கள் உருவாவதற்கும் மனக்குழப்பம் உருவாவதற்கும் புலன்கள்தான் காரணம். புலன்கள் வழியாக செல்லக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்த வேண்டும். அப்பொழுது மாத்திரமே உண்மையான ஞான பயணம் என்பது நடைபெறும் என்று அஷ்டவக்கரர் சொல்லுகிறார். அவருடைய கூற்றுக்கள் உண்மைதானே? மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.